என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம சேமிப்போட இருபத்தி ஒன்றாவது நாள் சேமிப்பு. இத்தனை நாள் என்னோட சேமிப்பை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. ஆனால் அதுக்கான அமௌண்ட்டை வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அமௌண்ட்டை போட்டுக்கிட்டேவும் இன்னொரு முக்கியமான அப்டேட்டையும் உங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்திருக்கிறேன். எதுக்காக நான் இவ்வளோ நாள் வந்து வீடியோ போட முடியல, இனியும் இப்படி தான் தொடர்ந்து வந்து வீடியோ போட முடியாமல் இருக்குமா, என்னோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இது கூடவேவும் இத்தனை நாள் வந்து நம்ம உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணி தான் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி இந்த பதினோரு நாள் வந்து நான் உங்களுக்காக என்னென்ன சேமிப்பு வந்து நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணல இல்லையா, அந்த சேமிப்புக்கு எப்படி நான் பணம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலில் ஒவ்வொரு அமௌண்ட்டையும் போட்டுக்கிட்டே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்களா அப்படின்னா இப்போவேவும் ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட்டு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன்.
ஏற்கனவே உங்ககிட்ட ஷேர் பண்ண மாதிரி தான் மே மந்த் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஃபினான்ஷியல் டெசிஷனை வந்து எடுத்திருக்கு. அப்படி டெசிஷனை எடுத்து என்னோட ஒரு கடனை வந்து நான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். இது மூலமாக என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து குறையும் இல்லையா, இதை தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன். என்னோட பட்ஜெட்டை நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது நல்லாவே புரியும். டூ தௌசண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நான் கம்மி பண்ணி டூ லேக் கடனை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த கடனை வந்து நான் எப்படி க்ளோஸ் பண்ணேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது உங்களுக்கு கேட்கும்போது ஒரு மோட்டிவேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதுக்கான சின்ன சின்ன பிளானிங் வந்து நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே போதும். எதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதுக்கு அதுக்கப்புறமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை வந்து நம்ம குறைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் அமௌண்ட் சேவ் ஆகும், அது மூலமாக இன்னொரு கடனை அடைக்க முடியும் இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் நம்ம ஒவ்வொன்றாவும் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட கடன் எல்லாத்தையும் சீக்கிரமாக அடைக்க முடியும். உங்களுக்கே தெரியும் எனக்கு எவ்வளோ பெரிய கடன் இருந்துச்சு, அதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியும் சொல்லியிருக்கிறேன். அதில் மேக்ஸிமம் ஆஃப் டெபிட்டை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதையுமேவும் ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். என்னதான் நம்ம வந்து பட்ஜெட் போட்டாலுமேவும் அந்த பட்ஜெட்டில் எப்படி நம்ம மிச்சம் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு நாளுமேவும் நீங்கள் என்னென்ன எக்ஸ்பென்சஸ்லாம் பண்ணுறீங்க, என்ன செலவு பண்ணுறீங்களோ அந்த செலவுகளை எழுதுனீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் கரெக்டான செலவு தான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களால் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? நீங்கள் தானே உங்களோட பட்ஜெட்டுக்கு ஒரு அப்சர்வராக இருக்க முடியும். வேறு யாருக்கு தெரியும் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ வந்து சம்பாதிக்கிங்க அப்படின்னு சொல்லி? உங்களை தவிர, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற தவிர வேறு யாருக்காச்சும் தெரிய போதா? அப்படி இல்லை இல்லை. அப்போது யார் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். இந்த கொஷின் மார்க்கோட தான் இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமேவும் இப்போது மேக்ஸிமம் நம்மளோட வீடியோஸை பார்க்குற எல்லாருமேவும் ப்ராப்பராக பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அது மூலமாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்லேயும் சரி, ஜிமெயில் பண்ணுறீங்க, இல்லை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இதை பார்க்கும்போதும் கேட்கும் போதும் எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம எதுக்காக நம்ம சேனல் ஆரம்பித்தோம், அதுக்கான ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி தான் இது வந்து இருக்குது. நிறைய பேர்கிட்ட மாற்றம் வந்து ஏற்படணும் அப்படின்னு நினச்சேன், அது வந்து நடந்துட்டு இருக்கு. இனியும் நம்மளோட பணி வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்போது நம்மளோட சேவிங்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நான் எப்படி டூ லேக் கடனை அடைச்சேன் அப்படின்றதையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டு வீடியோ போடும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன், நாங்கள் வந்து சென்னைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி. சென்னைக்கு போகிறதுக்காக நான் கொஞ்சம் அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுலேருந்து நான் வந்து மிச்சம் பண்ண அமௌண்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். என்ன செலவானாலும் இந்த ஃபைவ் ஹண்ட்ரடை மட்டும் மாற்றவே கூடாது. இதுதான் நம்மளோட டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக நம்ம கொடுக்க போகிற அமௌண்ட் அப்படின்னு சொல்லி இதை ஃபஸ்ட்டே நான் வந்து எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல எப்படியாவது சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்குள்ளேயே நான் வந்து சமாளிச்சுட்டே வந்தேன். இருந்தாலுமேவும் இதை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலுமேவும் ஃபோனில் உள்ள அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணி தான் நான் வந்து சமாளித்தேன். எப்படி இருந்தாலும் இந்த அமௌண்ட்டை வந்து எடுக்கக்கூடாது அப்படி இதை வந்து நான் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணது. அதே மாதிரி தான் நான் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து எடுக்கவே இல்லை. அதனால இது என்னோட டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக இந்த இரு பதினோரு நாள் இருக்கு இல்லையா, இந்த பதினோரு நாளைக்கு நான் வந்து இந்த ஐநூறுரூபாயை கொடுக்குறேன். பதினோரு நாளைக்கு என்னோட எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இருபது ரூபா தான் ஒரு நாளைக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்றது தான் என்னோட டார்கெட். ஆனால் நான் அதையும் தாண்டி இவ ஐநூறுரூபா வந்து எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா இது வந்து எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலாக இருக்கட்டும், அப்புறம் ரவுண்ட் ஆஃப் Savings அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலேயுமேவும் இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்ம கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்துக்கலாம் எவ்வளோ அமௌண்ட் வந்து இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டை நம்ம வந்து போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணுற அன்னைக்கு தான் தெரியும். ஏன்னா என்னோடய டார்கெட்டை வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இன்னொரு சேமிப்பு, சண்டே வந்து நான் வந்து பெரிய அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தேன் இல்லையா. எவ்ரி சண்டே வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே நான் வந்து சண்டே ஒரு நாள் வந்துச்சு, அதுக்கான த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸையும் என்னோட வீக்லி சேலஞ்ச் பாக்ஸில் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன்.
நீங்களும் உங்களோட சேமிப்பை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சுட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் சேமிப்பை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு நம்மளோட வீடியோஸ் வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய சுச்சுவேஷனால் என்னால் தொடர்ந்து வீடியோஸ் வந்து போட முடியலை. சீக்கிரமாக இது வந்து சரியாயிரும். நான் வந்து இது வந்து குட் டெசிஷன் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல மாற்றம் தான். என்ன குட் நியூஸ் அப்படின்றது, குட் நியூஸாக இல்லை இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கூட எனக்கு வந்து இன்னும் தெரியலை. நான் வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறமா இன்னும் கொஞ்சம் சே செலவு பண்ணும்போது எடுத்து வச்சது தான். இதுவுமேவும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ் வந்து என்னோடய சேவிங்ஸை ஆட் பண்ண போகிறேன். இந்த மந்த் வந்து என்னால் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் வந்து பார்க்கவே முடியாது. ரவுண்ட் ஆஃப் Savings மட்டும்தான் பண்ணியிருக்கேன். ஏன் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னா பட்ஜெட்டே நான் வந்து இந்த மாதம் போடல. ஏன் பட்ஜெட் போடல அப்படின்றதுக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க் வந்து இருக்குது. என்ன சொல்கிறது, சேல்ரி அப்படின்னு ஒன்று வந்தால் தானே பட்ஜெட் அப்படின்னு ஒன்று போட முடியும். சேல்ரியே வரல, பட்ஜெட்டும் போடல. பார்க்கலாம் எப்போ சேல்ரி வருதோ. இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அப்படி அப்படி சமாளிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன், ஃபினான்ஷியல் டெசிஷனையும் ரொம்ப பிக்காக எடுத்து முடிச்சாச்சு. அந்த டூ லேக் கடன் வந்து எப்படி அடைச்சேன் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணோம் இல்லையா. எப்படின்னா ஒன் லேக் வந்து சீட்டு போட்டிருந்தேன். இது உங்கள் எல்லாருக்குமேவும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த சீட்டை வந்து நான் எடுத்துட்டேன். எத்தனாவது சீட்டில் நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னா பன்னெண்டாவது சீட்டில் வந்து நான் வந்து எடுத்திருக்கிறேன். பன்னெண்டாவது சீட்டில் எடுக்கும்போது எனக்கான அமௌண்ட்டாக தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது போக நான் எவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா வந்து நான் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணால் தான் அந்த அமௌண்ட்டை வந்து நான் செட்டில் பண்ண முடியும். அது போக ஒரு லட்சத்தி எட்டாயிரரூபா அந்த மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரெண்டாயிரரூபா, டோட்டலாக ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வேணும். அப்போ தான் நான் வந்து அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதை வந்து நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து இந்த time வந்து நம்ம சீட் எடுத்தோம் அப்படின்னா டோட்டலாக அவங்களுக்கு கொடுத்துடணும். பாதி கொடுத்து பாதி கொடுக்காம வச்சோம் அப்படின்னா திரும்பியும் நம்மளுக்கு கடன் இருக்கிற மாதிரி தானே இருக்கும். ஏதோ ஒன்று பண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக இதை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோடய செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். என் சேலரியிலேருந்து ஒரு ஃபிஃப்டியாவது எடுத்துடணும். அப்படி ஃபிஃப்டி எடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நான் ஃபிஃப்டி எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு பேலன்ஸு சிக்ஸ்டி தான் இருக்கும். அந்த சேவிங்ஸை அந்த சிக்ஸ்டியை வந்து நான் சொல்கிறேன். இந்த ஃபிஃப்டி வந்து இந்த சேலரியிலேருந்து மட்டும்தான். ஆனால் எனக்கு சேலரியே வராத சுச்சுவேஷன் இருந்தாலும் என்னோடய அத்தை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் அமௌண்ட்டு கேட்டேன். கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. அந்த அமௌண்ட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து கொடுத்து தான் இப்போ வந்து இந்த அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணியிருக்கு. அப்போது பேலன்ஸ் இருக்கிற சிக்ஸ்டிக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் உங்களுக்கு இருக்கும். அந்த சிக்ஸ்டிக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்படி அவங்க கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாகவும் அமௌண்ட் எடுத்து சேர்த்து வைக்கிறது தான். இது வந்து என்னோடய பட்ஜெட்டில், என்னோடய சேலரி பட்ஜெட் நான் போடுவேன் இல்லையா, அப்போம்போது அதை கணக்கிலே எடுத்துக்க மாட்டேன். அப்படி கணக்கில் எடுத்தாததுனால தான் இந்த Savings வந்து எப்போவாச்சும் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தனியாக வச்சுருக்கிறது. இப்போ கடன் அடைக்கிறதும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் தானே, அதனால் அதை வந்து பண்ணியாச்சு. அது போக ஜொல்லை வந்து மாற்றி வைக்க வேண்டிய சுச்சுவேஷனும் இந்த மாதம் வந்து மே மந்த் மே மந்த் கிடையாது, ஏப்ரல் டுவெண்ட்டி த்ரீயே மாற்றி வைக்கணும். ஆல்ரெடி ஜுவல் லோன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் வந்து வாங்கினேன். அந்த அமௌண்ட்டு நான் என்கிட்ட உள்ள அமௌண்ட்டு, எங்கள் அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் அமௌண்ட்டு இப்படின்னு சொல்லி எல்லாமே வாங்கி அந்த டூ லேக் வந்து செட்டில் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வாங்கியிருக்கு இல்லையா, அந்த சேல்ரி எப்போ வரும்ன்றது தெரியாது. வந்த உடனே அந்த சேலரியை வாங்கி அம்மா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் வாங்கின அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணிடலாம். அப்போது எப்படி இருந்தாலுமே இந்த மாதம் லாஸ்ட் வரைக்கும் வந்தாச்சு. இன்றைக்கி முப்பத்தொன்னாந்தேதி சுச்சுவேஷன் வந்து சமாளிச்சாச்சு இல்லையா? எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசினா தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் நம்மளுக்குள்ளேயே வச்சுருந்துட்டு யார்கிட்டையுமே ஹெல்ப் கேட்காம, ஹெல்ப் கேட்டும் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தும் ஏன் கேட்கணும் அப்படின்ற ஒரு சின்ன கொஷின் மார்க்கோட நம்ம எல்லாருமே நம்மளுக்குள்ளேயே இருந்துக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். முடியும், இந்த பிரச்சனை இப்போ முடிச்சாகணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும்னு மட்டும் நினைங்க. முடியாட்டி என்ன பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடிக்கவே முடியாது. எனக்கு இது வேணும், கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியேவும் பிளான் பண்ண ஆரம்பிங்க. லாஸ்ட் சுச்சுவேஷன் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமேவும் கொண்டு வந்தீங்க அப்படின்னா யாராலையுமே அதை வந்து தீர்த்து வைக்க முடியாது. கடைசியில் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் மாறுறதுக்கு நிறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அப்படி தான் வாய்ப்பு இருக்கே ஒழிய அது வந்து புஷ்ஷுன்னு புஷ்வான மாதிரி போகிறதுக்கான ஆப்ஷன்லாம் எங்கேயுமே கிடையாது. ஸோ கொஞ்சம் யோசிங்க. எல்லாமே எல்லா பிரச்சனைக்குமேவும் சொல்யூஷன் இருக்குது அப்படின்றத மட்டும் நினைங்க. இப்போ இந்த இது ப்ராப்ளம் வருது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே தெரியும் தானே, அப்போ ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இதை வந்து யோசிக்காமல் இருக்கும் அப்படின்றதும் இருக்கு இல்லையா? இதுக்காக தான் நான் வந்து ஒர்க்குக்கும் போக ஆரம்பித்தேன். இப்போ நான் ஒர்க்குக்கு போய் எனக்கான அமௌண்ட் வர போய் கொஞ்சம் என்னோடய வீட்டு செலவு வந்து சமாளிக்க முடிஞ்சிச்சு. உங்களுக்கே தெரியும் என்னோடய ஹஸ்பண்டும் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ கொடுத்தாலும் என்னோடய சேலரி வரும்போது இந்த மாதத்தை எங்களால் ஸ்மூத்தாக ரன் பண்ணி எடுத்துகிட்டு வர முடிஞ்சிச்சு. அது போக அந்த சேலரி அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே எங்களோட டெபிட்காக நாங்கள் கொடுத்துருவோம் இல்லையா? இந்த மாதிரி தான் எ எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணணும், எந்த விஷயத்த எப்படி யோசிக்கணும் அப்படின்னு மட்டும் கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்களேன். எல்லா விஷயங்களும் ஸ்மூத்தாக நடக்கும்.
முடியும்னு நினச்சா எல்லாமே முடியும், அவ்வளோதான். இது மட்டும் தான் என்னோடய கான்செப்டாக இருக்கும். எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். முடியாது அப்படின்னு மட்டும் என்றைக்குமே நினைக்காதீங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மாறணும். நம்ம கூட இருக்கிறவங்க அப்படி இருக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம். நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். எல்லா விஷயங்களையுமே எல்லா பிரச்சனைகளையுமே நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு மட்டும் நினைங்க. கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். உங்களுக்கான பட்ஜெட் பிளானிங்கை நான் மேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வரைக்கும் நம்ம தேர்ட்டி ப்ளஸ் பட்ஜெட் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தவங்களுமே ஒரு குட் ஃபீட்பேக்கை தான் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இவ்வளோ ஈஸியாக சொல்லி முடிச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரியான வேல்யூபிள் ஃபீட்பேக்கை தான் எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை கேட்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நிறைய உங்ககிட்ட பேசிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். பாய்.